சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஸஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எந்த பாடங்களை ரமலானில் இருந்து கற்றுக்கொண்டார்களோ, ரமலான் அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுத்ததோ அந்த பாடத்தை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் எதிர்பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு உள்ளத்திலேயும் அந்த எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நபித்தோழர்களை அல்லாஹு பொருந்திக் கொண்டான், சஹாபாக்களை அல்லாஹு பொருந்திக் கொண்டான். அது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும். அவர்களை அல்லாஹு பொருந்திக் கொண்டான், இவர்கள் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற அந்த பொருத்தம் என்கிற மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்க பெற்றவர்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிற செய்தியாக சஹாபாக்களுடைய சிறப்புகளிலே நாம் முதலாவதாக பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, குர்ஆன்ல இன்னும் பல இடங்கள்ல அந்த சஹாபாக்களுடைய சிறிய பெரிய பண்புகளை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிற செய்தியாக குர்ஆனிலே ஆங்காங்கு சிதற கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். வசனங்களிலே அல்லாஹ் அவர்களை பற்றிய சிறிய பெரிய பண்புகளை எல்லாம் சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் குர்ஆனிலே உள்ளே சென்று பார்த்தால் பார்க்க முடியும். இன்னும் அல்லாஹ் இப்படி கூட சொன்னான், எந்த அளவுக்கு சொன்னான்னு சொன்னா, அந்த சஹாபாக்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் சுவனவாதிகளாக இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை, ஒரு அந்தஸ்தை சஹாபாக்களுக்கு வல்ல ரஹமான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தன திருமறையிலே சொல்லி தந்திருக்கிற செய்தியையும் நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு முஸ்லிமும் அவருடைய ஈமான், அவருடைய தியாகம், அவர்களை எப்படி அந்த ஈமானும் அந்த தியாகமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக சொல்லுகிற பொழுது சஹாபாக்களை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையிலே சொல்லித் தருகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்களுக்கு அவ்வளவு ஒரு பெரிய அந்தஸ்தை குர்ஆனிலே கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, அவர்களது சொல் மற்றும் செயல் இருக்கிறதல்லவா, அது முழுமையாக இஸ்லாமாக இருந்தது. சஹாபாக்களுடைய சொல்லும் செயலும் முழுமையாக என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க இஸ்லாமாக இருந்தது. அதனால்தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நம்முடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் நம்முடைய ஈமான் வலுப்பெறுவதற்கான காரணங்களாக, முன்மாதிரிகளாக அல்லாஹ் சஹாபாக்களை சொல்லித் தருகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அது மட்டுமல்ல, அவர்களின் இதயத்திலே இறையச்சம் என்பது எக்காலமும் இருந்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரம் இருந்துச்சு, அப்புறம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லாம எல்லா காலங்களிலேயும் அவர்கள் நிற்கிற பொழுது, நடக்கிற பொழுது, படுக்கிற பொழுது, சாப்பிடுகிற பொழுது, கழிவறைக்கு செல்லுகிற பொழுது, இன்னும் மனைவியோடு இருக்கிற பொழுது, பிள்ளைகளோடு இருக்கிற பொழுது என்று எல்லா நிலைகளிலேயும் அந்த சஹாபாக்கள் இறையச்சம் என்கின்ற ஒன்றை உள்ளத்திலே வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அவர்களது சிந்தனையிலே எல்லா காலங்களிலேயும் ஓடிக்கொண்டிருந்ததெல்லாம் இறை சிந்தனை, இறை நினைவுதான் ஓடிக்கொண்டிருந்தது என்பதும் அன்பிற்கினியவர்களே குர்ஆனும் ஹதீதும் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த சஹாபாக்களுடைய செயல்களிலே இஹ்லாஸ் என்கின்ற ஒரு மிகப்பெரிய இஹ்லாஸ் என்கின்ற மன தூய்மை என்கின்ற ஒன்று இருந்தது என்பதும், எந்த காரியத்தை செய்தாலும் அதிலே இஹ்லாஸ் என்பது அங்கே இருந்தது என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அவருடைய இறை நம்பிக்கையிலே, சஹாபாக்களுடைய இறை நம்பிக்கையிலே ஷிர்க் இணை வைப்பு என்பது முற்றிலும் அது இல்லாமல் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அல்லாஹை ஏற்றுக்கொண்டேன் என்று ஒரு கூட்டத்தார் சொல்லிவிட்டு அல்லாஹுக்கு இணையாக இன்னொன்றையும் எடுத்துக்கொள்ளுகிற நிலையை நம்மிலே பலரை நாம் பார்க்க முடியும். ஆனால் சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கையிலே ஷிர்க் என்கின்ற அந்த இணை வைப்பு என்கின்ற ஒன்று முற்றிலுமாக இல்லாமல் இருந்தது என்பதும், அதனாலேயே அவர்கள் உயர்த்தி பேசப்படுகிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தி. குஃபுர், அதே போன்று நிராகரிப்பு இருக்கிறது அல்லவா, இறையை நிராகரிக்கிற விஷயம், அதை முழுமையாக அவர்கள் கைவிட்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். குஃப்ர் என்பது முழுமையாக அவர்கள் கைவிட்டிருந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நிஃபாக் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகத்தனம் அவர்களிடத்திலே அறவே இல்லாமல் இருந்தது என்பதையும் அன்பிற்கினியவர்களே, சஹாபாக்களை நாம் யாரை எடுத்து பார்த்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு இந்த பாடங்களை சொல்லிக் கொண்டிருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அவர்களிடத்திலே அவர்களுடைய தியாகத்திலே அவர்கள் செய்த தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல.
நமக்கெல்லாம் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு தெரியும், சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு தெரியும், யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு தெரியும். அன்பிற்கினியவர்களே, இது போன்று இன்னும் எண்ணற்ற சஹாபாக்கள் அவர்கள் செய்த தியாகங்கள் எல்லாம் நாம் அந்த வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் நாம் சற்று நினைத்து பார்ப்போம் என்று சொன்னால் நம்முடைய கண்களுக்கு முன்னால் காட்சி தரும். அந்த தியாகங்களுக்கு பின்னால் அவர்களிடத்திலே ஏதேனும் பெருமை இருந்ததா என்று சொன்னால், இன்னைக்கு ஒரு காரியத்தை செஞ்சுட்டு எவ்வளவு பெருமை அடிச்சுக்கிறோம். நம்ம இந்த உலகத்துல ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டோம், 5 வக்து நான் தொழுவுறேன் அப்படின்னு சொன்னா நான் தொழுகையாளி அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே பெருமை அடித்துக் கொள்வோம். 30 நோன்பை நான் நோற்று விட்டேன், எனக்குள்ளே ஒரு அந்த பெருமை என்பது வந்து விடுவதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இது போன்று ஒவ்வொரு காரியங்களையும் நம்முடைய உள்ளத்திலே அந்த பெருமை என்கின்ற ஒன்று வருவதை பார்க்கிறோம். ஆனால் சஹாபாக்களிடத்திலே அவர்கள் செய்த அந்த தியாகங்களுக்கு பின்னால் அந்த பெருமை என்பது அறவே இல்லாமல் இருந்தது என்பதை நாம் பார்க்க முடியும். அன்பிற்கினியவர்கள், அதே போன்று ஒவ்வொரு காரியங்களுக்கு பின்னாலேயும் இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்யறோம்னு சொன்னா யாராவது நம்மளை பார்த்து பாராட்ட வேண்டும் என்கிற அந்த ரியா என்கின்ற முகஸ்துதி நம்முடைய உள்ளத்திலே என்ன செய்யுதுன்னு சொன்னா நம்மை அறியாமலேயே வந்து விடுகிறது என்பதை பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு உலகத்துல நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள், இன்னைக்கு கையில இருக்கிற அந்த ஆண்ட்ராய்டு போன், அதுல நம்முடைய காரியங்களை போட்டு பெருமைப்பட்டு கொண்டு நான் இன்ன காரியத்தை செய்தேன், நான் இப்படி செய்தேன், அது என்னால் நடந்தது என்றெல்லாம் என்ன செய்யறோம்னு சொன்னா முகஸ்துதியை வெளிப்படுத்துகிற நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் சஹாபாக்களுடைய அந்த ஈகையிலே, அந்த ஈகை தன்மையிலே எந்த விதமான முகஸ்துதியும் அவர்கள் இல்லாமல் இருந்தார்கள் என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போன்று அவர்களது வணக்க வழிபாடுகள், அவங்க அல்லாஹ்வை தொழுகிறாங்க, ஜிஹாதுக்கு போறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஜகாத்து கொடுக்கிறாங்க, ஹஜ் செய்யறாங்க, இன்னும் மார்க்கத்தில் என்னென்ன வழிபாடுகள் இருக்கிறதோ அந்த வழிபாடுகளை எல்லாம் அவர்கள் அந்த வழிபாடு செய்யுகிற பொழுது அதிலே அவர்கள் மிக கவனத்தோடு இருந்தார்கள். கஃபலத் என்கின்ற அந்த பொடுபோக்குத்தனம், பாராமுகம் என்பது அவர்களிடத்திலே இல்லாமல் இருந்தது என்பது சஹாபாக்களுடைய பக்கங்களை நாம் புரட்டுகிற பொழுது ஒவ்வொரு சஹாபாக்களுக்கு அந்த அவருடைய பக்கங்களிலே நாம் இந்த கஃபலத் என்பது இல்லாமல் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், இவர்கள் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை இந்த உலக மக்களுக்கு சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களின் ஆசை. நமக்கும் ஆசை இருக்குங்க, இன்னைக்கு உலகத்துல நமக்கும் ஆசை இருக்கு. ஒரு பெரிய வீடு கட்டணும், அந்த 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 வீட்டுல கார் பார்க்கிங் ஒன்று இருக்கணும், இந்த இத்தனை ரூம் இருக்கணும், அதுல இத்தனை இது இந்த மாதிரியான டிசைன்ல இருக்கணும், அது இப்படி இன்ன பெயிண்ட் அடிக்கணும். நம்ம கற்பனை நிறைய செய்வோம், நம்ம ஆசைகள் நிறைய நம்ம செய்வோம். ஆனா சஹாபாக்களுடைய ஆசை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அது சுவர்க்கமாகவே இருந்தது. நாம இங்க சொர்க்கத்தை தேடுறோம். நம்ம இந்த உலகத்திலே நம்முடைய ஆசை இந்த உலகத்திலே சுவர்க்கத்தை தேடுகிறோம். ஆனால் சஹாபாக்களுடைய அந்த தேடலிலே, அந்த ஆசையிலே சொர்க்கம் நாளை மறுமையிலே அல்லாஹ்வால் கொடுக்கப்பட இருக்கிற சொர்க்கம்தான் இருந்தது என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இது போன்று இன்னும் சஹாபாக்களை பற்றிய செய்திகளை நாம் நிறைய சொல்லலாம். அவர்கள் அஞ்சி நடுங்குகிறார்கள் என்று சொன்னால் நமக்கும் பயம் வரும், நமக்கும் பயம் வரும். எங்க திருடன் வந்துருவானோ, எங்க நம்முடைய பொருள் களவாடப்படுமோ, அல்லது என்ன செய்வோம் நம்ம, இது மாதிரியான பயம் இந்த உலகத்துல நமக்கு இருக்கும். ஆனா சஹாபாக்களுக்கு இருந்த பயம் என்னன்னு சொன்னா, என்னுடைய மன்னரை வாழ்வு எப்படி இருக்குமோ, என்னுடைய மன்னரை வாழ்வு எப்படி இருக்குமோ, என்னுடைய மகிஷர் மைதானத்தினுடைய அந்த நிலை எப்படி இருக்குமோ என்று நாளை மறுமையை பற்றிய சிந்தனை, கபருடைய வாழ்க்கையையும் அதே போன்று நரகம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதற்கு நாம் சென்று விடாமல் இருக்க வேண்டுமே, அந்த நரகம் இப்படிப்பட்டதாயிற்று என்று அதை பற்றி நினைத்து அஞ்சி நடுங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதும் அன்பிற்கினியவர்களே சஹாபாக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று அல்லாஹும் ரசூலும் கட்டளையிட்டு விடுவார்கள் என்று சொன்னால், ஒரு செய்தியை கட்டளையிட்டு விடுவார்கள் என்று சொன்னால் மறுப்பேதுமின்றி, எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் உடனே அதை செயல்படுத்தி காட்டக்கூடிய, செயலாற்றக்கூடிய ஒரு இடத்திலே சஹாபாக்கள் இருந்தார்கள் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் இந்த பண்புகள் எல்லாம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று சொன்னால், சஹாபாக்களுடைய இந்த பண்புகள் எல்லாம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, நமக்கு நாமே இருக்கிறதா இல்லையா என்று கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திலே நிலையிலே நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பமாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் வரக்கூடிய ரமலான், நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த ரமலான் இந்த மாற்றங்களை, சஹாபாக்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுத்ததோ இந்த ரமலான், இந்த நோன்பும், இந்த நோன்பில் ஏற்படுத்தக்கூடிய அந்த தாக்கங்கள் எப்படி இருந்தது என்பதை பார்த்தோம். அந்த தாக்கங்கள் எப்படி இருந்ததோ அதே தாக்கம் நமக்கு வர வேண்டும் என்பதுதான் அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிற சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.